Soul journey audio fifteen. Sir, இப்போ இங்க வந்து சீட் காட்ஸ், ட்ரீ காட்ஸ் அப்படின்னா விதை தெய்வங்கள், விருட்ச தெய்வங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க சர்வ ஜீவராசிகளும் பாத்தீங்கன்னா விதை தெய்வங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த விஷயத்த, இந்த இருப்ப வந்து நான் நாம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம கூட அந்த விருட்ச தெய்வங்களா மாற முடியும். அப்படின்னா நம்ம ஆன்மா, ஆஹ் அதோட அந்த ஆன்மாவோட நிலை, அந்த ஆன்மாவோட ஈர்ப்பு, அந்த ஆன்மாவோட ரியாலிட்டி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளும் விருட்சமாக, ஒரு விதை விருட்சமாக எப்படி மாறுதோ நம்ம கூட அந்த விருட்ச தெய்வங்களாக நம்ம மாற முடியும். ஆஹ் ஒரு ஸ்மால் லெட்டர்ஸ் எப்போ எப்பவும் பெருசு ஆக ஆகணும் தான் அப்படின்னா அது ஒரு ரூல். சின்னது எப்பவுமே பெருசாகுது. ஒரு குழந்தை எப்பவுமே வயதாகுது, அது வந்து வளருது, வளர்ந்து வளர்ந்து பெரிய பெரியவனா எப்படி ஆறாங்களோ அதே மாதிரி இந்த ஆன்மாவும் வளருது. ஆன்மாவும் தன்னோட பயணத்துல வளர்ந்து விதை போல இருக்கிற அந்த ஆன்மா விருட்சமாக மாறுது. அப்படின்னா விதை கடவுள்ல இருந்து விருட்ச கடவுளாக மாறுது. ஒரு ஆன்மா தன்னோட பயணத்துல அனந்த ஆன்மாவாக மாறுது. ஒவ்வொரு ஆஹ் ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம வந்து முன்னேறிக்கிட்டே போறோம். நம்ம ஆன்ம பயணத்துல நமக்கு முன்னேற்றம் அப்படின்றது தான் எப்பவுமே இருக்கும். எப்பவுமே பின்னோக்கி போறது அப்படின்றது கிடையாது. ஆஹ் இப்போ பிறந்த குழந்தை அப்படின்னாலும் அது வந்து ஒவ்வொரு நிமிடமும் வளருது. இப்ப பிறந்த குழந்தைய நம்ம பார்க்கும்போது ரொம்ப அழகா, ரொம்ப தெய்வீகமா இருக்கும். ஆஹ் அதே மாதிரி நம்ம தவழ்ற குழந்தைய பாக்குறோம், அதுவும் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப கியூட்டா இருக்கும். நம்ம ஒரு சிறிய குழந்தைய பாக்குறோம், அவனும் ரொம்ப அழகா இருப்பான். ஒரு முதியவரை பாக்குறோம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஒரு யௌவனத்துல அப்படின்னா ஒரு இளம் பருவத்துல ஒருத்தங்களை பாத்துக்கிறோம், அவங்களும் ரொம்ப அழகா இருப்பாங்க. ஒரு மிடில் ஏஜ்ல ஒரு பர்சனை பாக்குறோம், அவங்களும் ரொம்ப அழகா இருக்காங்க. இப்படி ஆஹ் முதுமை நம்ம வாழ்க்கை பருவத்துல நம்ம ஸ்டேஜஸ் அப்படின்னா baby, infant, baby, young, mature, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வளர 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 அந்தந்த நிலையில அவங்கவுங்க நிலைக்கேற்ப அவங்கவுங்க எப்படி அழகா தெரியுறாங்களோ அதே மாதிரி நம்ம ஆன்ம நிலையில கூட நம்ம ஒவ்வொரு நிலையா நம்ம கடந்து போறோம், வளர்ந்துகிட்டே போறோம். இந்த விதை அப்படின்றது விருட்சமா மாறுற மாதிரி ஆன்மா அப்படின்றது ஒவ்வொரு நிலையில வளர்ந்துகிட்டே போகுது. இப்படி விதையானது விருட்சமா மாறுற மாதிரி நம்ம இந்த ஆன்மாவும் ஒரு விருட்ச தெய்வமாக எப்ப கட்டாயமா மாறியே தீரும்.
நம்ம எத்தனை எக்ஸாம்பிள் சொன்னாலும் அந்த விருட்ச தெய்வத்துக்கு அது ஈடாகாது. அது உங்க சாதனையில நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ அடைய முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளோ அற்புதமாக நீங்க வளர முடியுமோ, அது உங்க கையில தான். ஸோ ஒரு விதை விதை கடவுள் அப்படின்றது ஒரு விருட்சமான விருட்ச கடவுளாக ஆஹ், மாறுவது நம்ம கையில தான் இருக்கு. So seed gods must one day become a tree god. So இது வந்து நேச்சர் லா. இது கட்டாயமா நடந்தே தீரும்.